நமச்சிவாய சிவாய நம அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள் அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் ஆக இரு முக்கிய நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் நிகழ உள்ளது நிகழும் மங்களகரமான விசுவாசு ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று துவாதசி திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் கௌலவம் கர்ணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்கழி மாதம் பிறக்கிறது மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்பார்கள் அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இம்மாதத்தில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள் சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன இது பனிரெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ளது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் குரு பகவான் மிதனராசியில் வக்கரகதியில் உள்ளார் கேது பகவான் சிம்மராசியில் உள்ளார் புதன் மற்றும் சுக்கிர பகவான் ராசியிலும் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலும் உள்ளார்கள் சனி மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் உள்ளனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வக்கரநிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு

இம்மாத சிறப்புகள் என எடுத்துக்கொண்டால் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா பௌர்ணமி ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை ஆகிய நிகழ்வுகள் உள்ளன பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே விசேஷம்தான் இந்த வருடம் வரும் மார்கழி கூடுதல் முக்கியத்துவம் பிறக்கப் போகும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயிரி நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் தனுசு ராசி அன்பர்களே மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே மாத தொடக்கத்தில் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும் மார்கழி ஆறாம் தேதி குரு பகவான் ராசிக்கு வருகிறார் அப்பொழுது உங்கள் ராசியை சப்தம பார்வையாக பார்க்கிறார் எனவே அதன் பிறகு இடர்பாடுகள் அகலும் இனிய பலன் கிடைக்கும் தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வருகிறார் அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது பொதுவாக குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம் உண்டு அந்த அடிப்படையில் குருவின் பார்வையால் குழப்பங்கள் அகலும் குதூகலம் கூடும் இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி தரும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் உதிரி வருமானமும் உண்டு கல்யாண முயற்சிகள் கைகூடும் கடமையை செவ்வன செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள் குருவின் பார்வை சகோதர சகோதரஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் பதிவதால் உடன் பிறப்புகளின் திருமண வாய்ப்பும் கைகூடலாம் உடன் பிறந்தவர்கள் பகை மாறி பாசம் காட்டுவர் பூர்வீக சொத்துக்களை தக்க விதத்தில் பாகம் செய்து கொள்வீர்கள் தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் பெற்றோரின் மணி விழாக்கள் முத்து விழாக்கள் போன்ற விழாக்களை நடத்தும் யோகமும் சிலருக்கு வாய்க்கும் இதுவரை விலகிக் கொள்வதாக அச்சுறுத்திய பங்குதாரர்கள் இப்பொழுது தொழிலில் நீடிப்பதாக சொல்வார்கள் புகழ்பெற்ற கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வரும் எண்ணம் நிறைவேறும் மார்கழி ஏழாம் தேதி ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் அவர் உங்கள் ராசிக்கே வரும் இந்த நேரம் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கொடுக்கல் வாங்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் அமையும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு வருவதற்கான சூழ்நிலை உண்டு பயணங்கள் பலன் தருவதாக அமையும் பணிபுரியும் இடத்தில் இருந்து விலகிக் கொண்டு புதிய இடத்திற்கு செல்லலாமா என்று சிந்தித்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவல் கிடைக்கும் இக்காலத்தில் எதிர்பாராத சில நன்மைகளும் வந்து சேரும் மார்கழி மாதம் பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் அவர் உங்கள் ராசிலேயே சஞ்சரிக்கும் பொழுது அற்புதமான நேரமாக இது அமையும் வாழ்க்கை துணைக்கு படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் தொழில் முயற்சியில் மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் சேமிப்பு உயரும் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வரும்பொழுது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான தொகை கைகளில் பொருளும் கவலை என்ற மூன்றெழுத்து உங்கள் அகரதை விட்டு விலகும் புதிய தொழில் கைகூடும் பழைய தொழிலை விரிவு செய்ய மூலதனம் இல்லையே என்று நினைத்தவர்களுக்கு வள்ளல்களின் ஒத்துழைப்பும் வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும் மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் விராயாதிபதி உச்ச பெறும் இந்த நேரத்தில் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் வீடு மாற்றம் இடமாற்றம் வரலாம் புதிய சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்கள் வில்லங்கம் பார்த்து வாங்குவது நல்லது சகோதர அனுசரிப்பு சற்று குறையும் உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பு திருப்தி தராது சேமிப்பு கரையும் நேரம் இதுவாகும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எடுத்த முயற்சியில் வெற்றி கட்டும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும் கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி மேன்மை உண்டு பெண்களுக்கு வரவை காட்டிலும் செலவு கூடும் வரன்கள் வாசல் தேடி வரும் இம்மாதம் முருக பெருமான் வழிபாடு முன்னேற்றத்தை வழங்கும் பண பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினேழு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஜனவரி ஏழு எட்டு பனிரெண்டு சிறப்பு தொகுப்பு வெற்றிகள் குவிய விஷ்ணு வழிபாடு ரொக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் சொர்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விழாவை கொண்டாட வேண்டும் அந்த விழா இந்த மார்கழி மாதம் வருகிறது திருப்பதி திருவரங்கம் உள்ளிட்ட விஷ்ணு ஆலயத்தில் நுழைய லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பார்கள் அதே போல திருக்கோஸ்டியூர் உப்பிலியப்பன் கோவில் திருமோகூர் போன்ற உலகத்தில் உள்ள சகல விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தால் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கு இன்னும் உயரும் மாதங்களில் புனிதமானதாகவும் தேவர்கள் துயில் எழும் மாதமாகவும் கருதப்படும் மார்கழி மாதத்தில் நாம் விஷ்ணுவை வழங்கினால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணன் சொல்லியதாக சொல்வார்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது அங்கனம் வைகுண்ட ஏகாதசி வரும்பொழுது சொர்க்க வாசலை திறப்பார்கள் ஆண்டு முழுவதும் அடைத்திருக்கும் கதவு அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும் அந்த சொர்க்க வாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும் செல்வ வளம் பெருகும் ஏகாதசி அன்று இல்லத்து பூஜை அறையில் விஷ்ணு லட்சுமி படம் வைத்து வழிபட வேண்டும் அவள் வெள்ளம் கலந்து நைவைத்தியம் வைத்து சாப்பிடலாம் முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் மதியமும் இரவும் பலகாரம் செய்து சாப்பிடலாம் அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொழுது இறை தியானத்தையே மேற்கொள்ள வேண்டும் மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னதாக நீராடி பச்சரிசி சோறு அகத்திக்கீரை நெல்லிக்காய் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு சாப்பிடுவது நல்லது அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் உணவில் சேர்த்துக்கொள்வது அவசியமாகும் இந்த மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன்பக்கத்தில் கோலமிட்டு அதன் மத்தியில் மஞ்ச வண்ணப்பூ வைத்தால் மங்களம் உண்டாகும் பரங்கி பூவை வைத்து அழகுபடுத்துவது கண்கொள்ளா காட்சியாகும் கிருமி நாசினியாக சாணத்தின் மீது அதை பதித்து வைத்திருப்பார் மங்களம் நடைபெறுவதற்காக மஞ்சள் வண்ண பூவை வீட்டு கோல மத்தியில் வைப்பது வழக்கம் குனிந்து அமர்ந்து நிமிர்ந்து கோலம் போடும் பொழுது விரல்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது சிறந்த யோகப்பியாசம் ஏற்படுவதாக கூறுவார்கள் இந்த வழிபாட்டின் மூலம் மனநலமும் உடல் நலமும் சீராகிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓசோன் என்ற காற்று மன்றத்தில் உள்ள காற்று நம் மீது பதிவதால் ஆரோக்கியம் மேம்படுகிறது திருப்பாவை திருவெம்பாவை பாடி வழிபாட்டை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும் அதிகாலையில் இறை நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து நலன்களும் கிடைக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பார்க்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும் வளர்ச்சியும் பெருகும் வருங்காலம் நலமாகும் வருமானம் திருப்தி தரும் விஷ்ணுவை வழிபட்டு அவரது துணையாக விளங்கி செல்வத்தை நமக்கு அளிக்கும் லட்சுமியின் சன்னதிக்கு சென்று லட்சுமி வருகை பதிகம் பாடினால் அந்த தேவி இல்லம் தேடி நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்குவாள் அஷ்டலட்சுமியின் படத்தை விஷ்ணு லட்சுமி படத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது நல்லது லட்சுமிக்கு பாடல் படித்து வழிபடும் போது வருகை அதிகம் பாட வேண்டும் அன்றைய தினம் அவள் நைவேத்தியம் செய்து தேவியை வழிபட்டால் உங்கள் ஆசை பூர்த்தியாகும் நமக்கு வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அகன்று இனிய பலன் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம